தசைப்பிடிப்பு காரணமாக நடிகரும் வேட்பாளருமான நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த ஒரு செய்தி ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. vellore நாடாளுமன்ற தொகுதியில சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய பலாப்பழம் சின்னத்துல போட்டியிடும் நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் இன்னைக்கு காலையில ஆம்பூர், வாணியம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் பரப்புரையும் மேற்கொண்டாரு. அப்போது துணிக்கடை மற்றும் பலாப்பழம் கடைகளில் வியாபாரம் செய்து பொதுமக்கள் இளைஞர்களிடையே நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருந்தாரு. பின்னர் ஏராளமான இளைஞர்கள் அவர் கூட செல்ஃபி எடுத்தும் கொண்டாங்க. இதனைத் தொடர்ந்து குடியாத்தத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த அவருக்கு திடீரென தசைப்பிடிப்பு காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தற்பொழுது மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சையும் எடுத்து வராரு. இந்த ஒரு செய்தி ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நிறைய ரசிகர்கள் விரைவில் அவர் குணமடைந்து வரணும் அப்படின்னு அவங்களுடைய அப்படி வேண்டுதல்களையும் வைத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஆருத்ரன் என்கின்ற அற்புதம் சூட்டியிருக்கின்றார்கள் இந்த குழந்தைக்கு.
நமது தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களை போன்று ஒரு நேர்மையான அதிகாரியாகவும் மக்கள் தலைவராகவும் அந்த குழந்தை பிற்காலத்தில் வளர்ந்து வர வாழ்த்துகிறோம். நன்றிண்ணா, நன்றிண்ணா. மூவ் பண்ணலாம். வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
இயக்குனர் சங்கர் அவருடைய மூத்த மகளான ஐஸ்வர்யாவுடைய இரண்டாவது திருமணம் இன்று சென்னையில கோலாகலமா நடைபெற்றது. இந்த ஒரு திருமண விழாவில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டாரு. தமிழ் சினிமாவில் பல்வேறு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்தவர் தான் இயக்குனர் சங்கர். அவருடைய இயக்கத்துல தற்பொழுது பிரம்மாண்டமாக படங்கள் தயாராகி வருது. அதில் ஒன்றுதான் இந்தியன் 2. கமலஹாசன் ஹீரோவாக நடித்துள்ள இப்படம் வருகின்ற ஜூன் மாதம் திரைக்கும் வர இருக்கு. மற்றொரு பக்கம் கேம் சேஞ்சர் தெலுங்கு நடிகர் ராம் சரண் ஹீரோவாக நடிக்கக்கூடிய இப்படத்துல கியாரா அத்வானி கதாநாயகியாகவும் நடிக்கிறாங்க.
இந்த படமும் இந்த ஆண்டு திரைக்கு வர உள்ளது. இப்படி செம பிஸியான இயக்குனராக வலம் வரக்கூடிய சங்கர் இந்த பிஸி ஸ்கெடியூலுக்கு மத்தியில் தன்னுடைய மகளின் இரண்டாவது திருமணத்தை